Audio Jungle.
Mannar மெசிடோ நிறுவனத்தின் உதவியுடன் இந்நிறுவன அலுவலகத்தில் மன்னார் தீவில் காணிகள் அடாத்தாக பிடித்து கனியவள மணல் அகழ்வுக்கு விற்பனை செய்யும் நபர்களுக்கு எதிராக பாதிப்படைந்து வரும் காணி உரிமையாளர்கள் சட்டத்தரணி சுமந்திரனை சந்தித்த போது.
முகவர்கள் நிறுவனங்கள் அல்லது நிறுவனங்களோட முகவர்கள் வந்து அடாத்தாக அந்த காணியை சுற்றி வேலி அடைச்சு நடவடிக்கை எடுத்தால் அதுக்கு எதிராக உடனடியாக நீதிமன்றத்தை நாடலாம். அதுக்கான சில முன்னெடுப்புகளை நாங்கள் வந்து செய்யலாம் அது ஒன்று. ஆனால் இதுக்கு மேலதிகமாக நீங்கள் சொன்னது போல் சில பல கைவிடப்பட்ட காணிகள் அப்படியான காணிகளையும் முன்னிறுத்தி சில அபிவிருத்தி என்று சொல்லி வேலைகள் செய்ய ஆரம்பித்தால் அந்த அபிவிருத்தி செயற்பாடுகள் இந்த இடத்துக்கு பொருத்தமானதா, இந்த இடத்துல மக்கள் வாழ்கிற சூழ்நிலையை மாற்றுமா, சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா என்ற விஷயங்களையும் ஆராய்ந்து அது அந்த காணி சொந்தக்காரராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மன்னார் தீவில் வாழுகிற எவருக்கும் உரித்து இருக்குது அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பதற்கு. ஆகவே என்ன விதமான அபிவிருத்தி என்று இப்போ கனிய மண் அகழ்வு என்று சொன்னால் அது பொருத்தமையற்ற ஒரு செயற்பாடு. ஏற்கனவே கடல் மட்டத்துக்கு கீழே இருக்கிற ஒரு தீவு. ஆகவே அதில் இருந்து இப்படியாக மண் அகற்றப்பட்டு எடுக்க எடுக்கப்பட்டு கொண்டு போவது வந்து அந்த தீவை அழிக்கிற ஒரு செயற்பாடாக இருக்கும். ஆகவே இங்கே வாழ்கிற அத்தனை பேருக்கும் அதனை தடுப்பதற்கான உரித்து இருக்கிறது. ஆகவே இது எதற்காக இது செய்யப்படுகிறது, எதற்காக இந்த நிலங்கள் அபகரிக்கப்படுகிறது என்பதையும் நாங்கள் அறிந்து அதற்கு எதிரான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கலாம்.
Audio Jungle.